என்ன மீனாட்சி, நல்லா இருக்கியா? ஐயோ, என்ன கையில ரத்தம்? என்ன குட்டிமா, என்ன படிக்கிறீங்க? நல்லா படிங்க.
எங்கய்யா ரொம்ப நாள் ஆளையே காணோம்?
இட விஷயமா டவுனுக்கு போயிருந்தேன்.
ஆ, அப்படியா? ம், சரி சரி. என்னம்மா, இன்னும் கிளம்பலையா?
மாமா, 10 வருஷம் கழிச்சு பாப்பா பிறந்திருக்கிறா. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரலாமா?
மறந்தே போயிட்டேன். பாப்பாவுக்கு ஸ்கூல் லீவ் விட்டோம், போயிட்டு வந்துடலாம். ஆ சரியா? ஆ ஆ.
பாப்பா, இங்க வாமா. ஒப்பன் இங்கதான் இருக்கிறான். வா வா. உள்ளதான் உள்ள இங்க இருக்கிறான்.
ஓ, என்னையா அது? ஏய், எதுக்குடா ஓடுறீங்க? ஏய், என்னடா
குளத்துல யாரோ செத்து கிடக்குறாங்க. குளத்துல யாரோ செத்து கிடக்குறாங்க.
குளத்துலையா?
ஆமாங்க, அதான் போயிட்டு.
ஆ?
ஏய், நம்ப முடியல. ஐயோ ஐயோ. வரமா வரம் இருந்து ஒரே ஒரு புள்ளைய பெத்து அது வீணா போச்சு. ஐயோ ஐயா, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ ஐயோ, கடவுளே.
சின்னத்துரை, சின்னத்துரை, நீ எங்க இருக்குன்னு தெரியும். ஒழுங்கு மரியாதை வெளியே வந்துடுங்க. தப்பு மேல தப்பு பண்றீங்க.
ஏன்டா ஒரு மாதிரியா இருக்கிற? டேய், இந்த மாதிரி உன்னை நான் பார்த்ததே இல்லடா. என்னடா விஷயம்? எதா இருந்தாலும் சொல்லுடா.
இது வந்து ஒரு புள்ளைய குடி போதையில பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
டேய், நீ என்னடா சொல்ற?
ஆமா, என்ன போலீஸ் தேடிட்டு இருக்கு. நான் வர்றேன். வேண்டாம், வேண்டாம், என்னை விட்டுரு, வேண்டாம்.
பா, வீட்டில் யாருப்பா? சரி, வாப்பா, வா போலாம், வா.